இதிகாச புராணங்கள் ரெண்டு, ராமாயணமும் மகாபாரதமும். ராமாயணத்தில் கைகேயினுடைய மகன் பரதன், மகாபாரதத்தில் குந்தி தேவியினுடைய மகன் கர்ணன். இந்த பதிவு நிறைய பேத்துக்கு பிடிக்காம கூட போயிடலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்க்காதீங்க. பரதன் வந்து ஸ்ரீராமரை காட்டுக்கு கைகை அனுப்புனதுனால கைகை மேலே ரொம்ப கோபப்பட்டு பரதன் திட்டுறாரு. இந்த உலகத்தில் என் பேரே உன்னால் அழிஞ்சு போயிடுச்சு, என் வாழ்க்கை மட்டும் இல்லை, என் பேரே உன்னால் அழிஞ்சு போயிடுச்சு. உலகத்தில் இனிமேல் எவ்வளோ மோசமான ஒரு அம்மாவாக இருந்தாலும் தன் மகனுக்கு பரதன்னு பேர் வைக்க மாட்டாங்க. ஏன்னா தன்னை கைகேயா உலகம் நினச்சி பேசிடுமோன்னு அவள் பயப்படுவா. அந்த அளவுக்கு நீ மோசமானவன் சொல்கிறாரு. இதையே மகாபாரதத்தில் குந்தி தேவி சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய மோசமான தாயாக இருந்தாலும் தன் பையன் கர்ண மாதிரி இருக்கணும்னு மனசார நினைப்பாளா தவிர கர்ணன்னு நாம வைக்கவே மாட்டா, பேர் வைக்கவே மாட்டா. ஏன்னா தன்னை குந்தி தேவியாக அந்த உலகம் நினச்சி பேசுமோ அப்படிங்கிற அளவுக்கு என் பேர் கெட்டு போயிடுச்சு. உன் பேர் சூரியன் மாதிரி ஒளி வீசிடுச்சு, ஆனால் என் பேர் பயங்கரமாக கெட்டு போயிடுச்சு. நான் செஞ்ச தப்புக்கு இது கிடைச்ச தண்டனை அப்படின்னு சொல்லி குந்தி தேவி ஒத்துக்கிறாங்க. உலகம் தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம், தாய் தான் சிறந்த தெய்வம்னு சொல்கிறோம். அங்கேயே ராமாயண மகாபாரதம் ரெண்டுமே ஒன்றை சொல்லுது, அங்கேயும் கேடு கெட்ட தாய்கள் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எல்லா தாய்களுமே நாம் எல்லாத்தையும் ஒன்றாவே சொல்கிறோம், எல்லா தாய்களும் சிறந்தவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, ராமாயண மகாபாரதமே சொல்லுது கேடு கெட்ட தாய்கள் அவங்களும் தாய்கள் தான், ஆனால் தெய்வங்களாக முடியாது.